ராமானுஜாய நமக. ஆச்சரியமான ஸ்ரீ பெரிய நம்பி திருமாளிகை, கீழச்சித்திர வீதி. இங்கே தான் ரதம் அத்துழாய் சொல்ல நின்ன ரதம். இந்த வாசல் ரொம்ப விசேஷமான ஒரு வாசல். யதிராஜர் இந்த வீதிகளில் தான் அவ்வளவு அழகாக பிக்ஷை எடுக்க வரார். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய்ன்னு இந்த பக்கம் இப்படி வந்து இப்படி நிற்கும் பொழுது இந்த வாசல்ல இருந்து தான் பெரிய நம்பிகளுடைய திருக்குமாரத்தி அத்துழாய் அப்படி ஜோரா பூப்பந்தோட கை நிறைய வளையல்களோட விழ வர யதிராஜர் பார்த்து மூர்ச்சையான இடம் இந்த இடம். பெரிய நம்பிகள் திருமாளிகை கோட்டி ஜென்ம சுகிருதம். கீழச்சித்திர வீதி கட்டாயம் நீங்கள் வந்து சேவிக்கணும். யதிராஜர் பல தடவை இந்த திருமாளிகைக்கு வந்து சேவிச்சிருக்கார். இங்கே உள்ளுக்குள்ள பெரிய நம்பிகளுடைய திருப்பாதிகள் திருவடி நிலைகள் இருக்குது. இதோ இங்கே தான் உள்ளுக்குள்ள அழகாக பெரிய நம்பிகளுடைய திருவடி நிலைகள், ஆளவந்தார் பெரிய நம்பிகள்லாம் ஆராதனை பண்ண மூர்த்தியெல்லாம் இருக்கா. எதிர்க்கையே ஆழ்வான் திருமாளிகை. இந்த பக்கம் போயாச்சுன்னா ஆச்சரியமா ஸ்ரீ முதலியாண்டான் திருமாளிகை. ராமானுஜர் பல தடவை நடந்து வந்த வீதி. ஜோரா நம்முடைய பராசர பட்டரெல்லாம் அவ்வளவு அழகாக பெரிய சர்வஜ பட்டரெல்லாம் ஒரு பிடி மண்ணால் ஜெயிச்ச ஒரு வீதி ஸ்ரீரங்கத்தில் கீழ சித்திர வீதி. கோட்டி ஜென்ம சுகிருதம். கட்டாயம் வாங்கோ, இந்த இடத்த பார்க்கறது கோட்டி ஜென்ம சுகிருதம். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.